Vijay சேதுபதியின் 50வது படமான maharaja பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. படங்கள் ஓடாமல் துவண்டு போயிருந்த அவருக்கு இந்த படம் மரண மாஸ் ஹிட்டாக அமைந்தது. வெறும் 30 கோடிகளில் எடுக்கப்பட்ட இந்த படம் 100 கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்தது. maharaja படத்தை இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலக அரங்கிலும் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். அப்படி சீனாவில் அந்த படம் திரையிடப்பட்டது. அந்த நாட்டு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு ரிலீஸும் ஆனது. ரிலீஸ் செய்து ஒரு மாதமாகியும் நல்ல வசூல் வரை பெற்று வருகிறது. எப்படி ஜப்பான் நாட்டில் rajinkanth இன் முத்து படம் ஓடி நல்ல லாபத்தை பெற்று தந்ததோ அதேபோல் இப்பொழுதும் சீனாவில் maharaja படமும் பட்டையை கிளப்பி வருகிறது. இதுவரை 92 கோடிகள் அந்த நாட்டில் மட்டும் வசூலித்துள்ளதாம். இவ்வளவு வசூல் செய்தும் maharaja படத்திற்கு கிடைத்தது என்னமோ இரண்டாவது இடம்தான். எப்படியும் இந்த படம் இன்னும் வரும் நாட்களில் 3-இலிருந்து 5 கோடிகள் வரை அந்த நாட்டில் வசூலில் தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது வரை சீன நாட்டில் அதிக வசூலை தந்த இந்திய படம் என்ற பெருமையை தக்க வைத்திருப்பது aamir khan நடிப்பில் வெளிவந்த dangal படம் தான். 2016இல் வெளிவந்த இந்த படம் சீன மொழியிலும் திரையிடப்பட்டது. அங்கே 107 கோடிகள் வசூலித்து சாதனை செய்துள்ளது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.